Hi guys, welcome back to our channel Sibi Kumar Vlogs. Another ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு சூப்பரான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கிருந்துன்னா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து தான் ஒரு சூப்பரான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கன்னா திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் மார்னிங் டைமில் எப்படி ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ஒரு ஜேர்னி. என்னது Trichy to Velankanni morning train இருக்கான்னு கேட்டிங்கன்னா டேரக்ட் ட்ரெயின் கிடையாது. பட் கனெக்டிங்கில் ரெண்டு ட்ரெயின் இருக்குது. அதாவது மார்னிங் வந்து ஒரு பேசஞ்சர் கனெக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பிரஸ் கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வந்த டைமிங்கில் பேசஞ்சர் கனெக்ஷன் போயிருச்சு. அதனால் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் கனெக்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். எந்த ட்ரெயின்லனா ட்ரெயின் நம்பர் 16188 எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸில் நம்ம திருச்சியிலேருந்து போர்ட் பண்ண போகிறோம். அண்ட் நாகப்பட்டினம்ல இறங்கி அங்கேருந்து வேறு ஒரு ட்ரெயின் மூலமாக நம்ம போக போகிறோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் கனெக்ஷனாகவே கேரளா டு வேளாங்கண்ணி வரைக்கும் இருக்குது. ஸோ இன்றைக்கி அதை ட்ராவல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்திருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் வரப்போகுது. அண்ட் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ வரும். அது வந்து காரைக்கால் போகிற டெமோ இப்போ திருவாரூர் வரைக்கும் தான் போயிட்டு இருக்குது. ஸோ மொத்தமாக பேக் டு பேக் 3 ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இந்த மார்னிங் செஷன்லேயே போயிடும். அதுக்கப்புறம் காரிடர் பிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுனால அந்த டெமோ டைமிங்லாம் மாற்றி அமைச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ஒரு கனெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் இந்த ஒரு ஜேர்னி சூப்பராக அமைய போகுது. ஸோ என்னோட சேர்ந்து டிஜிட்டலாக நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் திருச்சி ஜங்ஷனுக்குள்ளே போகலாம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 16188 எர்ணாகுளம் காரைக்கால் விரைவு வண்டி எர்ணாகுளத்திலிருந்து நீடாமங்கலம், திருவாரூர், நாகப்பட்டினம், நாகூர் வழியாக காரைக்கால் வரை செல்லும் வண்டி ஒன்றாவது நடைமேடைக்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
வழியெல்லாம் விரைவில் நலம்பெறும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை செய்ய தஞ்சை 880778011.
இந்த காரைக்கால் எர்ணாகுளம் டீ கார்டன் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இடம் திருச்சியில் மட்டும்தான் லோக்கோ ரிவர்சல். லோக்கோ ரிவர்சல் கிடையாது, ஒன்லி ரேக் ரிவர்சல் தான். லோக்கோமோட்டிவ் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறாங்க. அண்ட் நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹெவி டிமாண்ட் தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேயோட ஒரு அடிஷ்னல் கோச்சஸ் ஆட் பண்ணியிருக்காங்க எஸ்எல்ஆர்டிக்கு பக்கத்துலேயே. ஸோ SE1 எப்போவுமே டிமாண்டாக தாங்க போயிட்டு இருக்குது. ஒரு மும்மத தலங்களை இணைக்கக்கூடிய ஒரு ரயில் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த ட்ரெயினுக்கு பயங்கரமான டிமாண்ட் எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா வேப் 4 ஈரோடு பார்த்தீங்கன்னா நம்ம லீட் பண்ணி கூட்டு போகிறக்கா ரெடியாக இருக்குது காரைக்கால் வரைக்கும். 8:10 AMக்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல தான் நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் வந்திருக்குது. ஸோ பயங்கரமான கூட்டம் அங்கேருந்தே வந்திருக்குது. மேபி வீக்கெண்டாக இருக்கிறதுனால இவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி 3 ட்ரெயின் 4 ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் தஞ்சாவூர் டேரக்ஷனில் போகும். பட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம் அங்கிட்டு போகிறவங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த டெமு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டெமு இருக்கும் 8:30க்கு. அந்த டெமோ வந்து இப்போ Thiruvarur வரைக்கும் தான் போகும் சொல்லியிருக்காங்க. மேபி அதனால எல்லா பேசஞ்சர்ஸ் இதில் ஏறக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அங்கிட்டிருந்து ஆல்ரெடி பயங்கரமான க்ரௌட் வந்துச்சு. ஏன்னா கேரளா, கோயம்புத்தூர் இந்த சைடு இருந்து இந்த நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த ரீஜன் கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு ட்ரெயின் இதுதான். அதனாலே பயங்கரமான க்ரௌட் இருந்துச்சு. அண்ட் இந்த ட்ரெயினில் நம்ம திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ஸ்ட்ரைட் டிக்கெட் எடுத்தாச்சு. 65 ரூபா தான் ஸ்ட்ரைட் டிக்கெட். ஏன்னா இது வந்து எக்ஸ்பிரஸ் கேட்டகரி அப்படின்னால நம்ம டேரெக்டாக வேளாங்கண்ணிக்கே எடுத்தாச்சு. ஸோ நம்ம ட்ரெயின் நாகப்பட்டினம் போன உடனே வேளாங்கண்ணிலேருந்து ஒரு ரேக் வரும். நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறக்கா, இந்த டீ கார்டனில் வந்து பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு போகிறக்காவே. ஸோ சூப்பரான ஒரு ஜேர்னி அமைய போகுது. அன்ரிசர்வ்டில் நின்றுக்கிட்டு தான் போக போகிறோம். நின்றுட்டு போகிறக்கே இடம் இருக்குது அப்படிங்கிறது தெரியல, பயங்கரமான க்ரௌடு இருக்குது. ஸோ வாங்க, இனிமையான பயணமாக அமைய போதா அப்படிங்கிறது தெரியலாம். ஸோ வாங்க, இனிமையான பயணத்தை திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
Mayiladuthurai Salem.
Time பார்த்தீங்கன்னா 10:17 AM ஆகுது. நீடாமங்கலம் ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கும். மன்னார்குடி, கும்பகோணம் இங்கெல்லாம் போகிறவங்க வந்து நீடாமங்கலம் தான் மோஸ்ட்லி இறங்குவாங்க. ஏன்னா இதான் நியர்பை. ஸோ தஞ்சாவூர்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌட் டீபோர்ட் ஆணுச்சு. பட் இன்னுமே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பயங்கர க்ரௌடாக தான் இருக்குது. ஸோ நீடாமங்கலம் ஜங்ஷன்லேயுமே நம்ம ட்ரெயினுக்கு போத் சைட் ஸ்டாப்பேஜ் வந்து இருக்குது.
வீடா?
தள்ளிடும்.
அது இங்கேருந்து அந்த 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 ஜல்லி இருக்குல்ல, அந்த ஜல்லியில் கொண்டு போய் அடுக்கணும்.
அது இல்லாம நான் நேற்று நைட்டு நேற்று ஏற்றி வச்சது வார இறங்கி. இல்லை, அது அவரு தானே அவரு இங்கே லாடு தூக்குறான், 50 வெட்லாடு ஏற்றுறான்.
அது வேண்டாம், நைட்டு வேண்டாம். நாங்கள் ஃபேமஸ் வந்துட்டேன். White colour bus. ஆ.
10:40 AMக்கு திருவாரூர் junction reach ஆயிருக்கும். இதுக்கப்புறம் நாகப்பட்டினம், நாகூர், அதுக்கப்புறம் காரைக்கால் தான். வேளாங்கண்ணி போகிற பேசஞ்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி டு நாகப்பட்டினம் வரும் பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணுறதுக்காகவே. ஆல்ரெடி மார்னிங் பார்த்தீங்கன்னா திருச்சி டு காரைக்கால் பேசஞ்சருக்கு ஒரு கனெக்ஷன் மாதிரி காரைக்கால் டு வேளாங்கண்ணி போயிட்டு அகைன் வேளாங்கண்ணி டு நாகப்பட்டினம் வரும். அண்ட் நாகப்பட்டினம்லேயே பார்த்தீங்கன்னா அதை நாகப்பட்டினம் அவுட்டர்லேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க வேளாங்கண்ணி லைன் பிரிகிறதுலே. ஏன்னா நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸும் பிளாட்ஃபார்ம் 1ல் தான் வரும். அந்த வேளாங்கண்ணி கனெக்ஷன் டெமோ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 1ல் தான் வரப்போகுது. ஸோ இந்த பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணுறதுக்காக தான் அந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் ரிட்டன் டைரக்ஷன்லேயுமே இந்த டீ கார்டன் எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா most of the passengers Velankanni, Nagore, Nagapattinam, Karaikal, Thirunallar இங்கெல்லாம் போகிறவங்க பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாட்டிலேருந்து இங்கே தான் வராங்க. ஸோ அதனால தான் பயங்கரமான டிமாண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு எப்போவுமே இருக்குது. ஸோ அன்ரிசர்வ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. தஞ்சாவூர், நீடாமங்கலம், திருவாரூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேசஞ்சர்ஸ் இறங்கிட்டாங்க.
ஒரு 45 நிமிஷம் டிலேவோட Nagapattinam junction railway station reach ஆயிட்டோம். ஸோ நீங்கள் வரும்போது வெளியில் ஹோம் சிக்னலே பார்த்துருப்பீங்க, ஒரு டெமோ வெயிட் பண்ணிச்சு. அதுதான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 76807 நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி டெமோவை கிளம்பி போகும். இப்போ வேளாங்கண்ணிலேருந்து நாகப்பட்டினம் வந்துட்டு அகைன் இங்கேருந்து நாகப்பட்டினம் டு வேளாங்கண்ணியாக போகும். இது பார்த்தீங்கன்னா மெயினாக ஆப்ரேட் பண்ணுறது நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் வர பேசஞ்சர் பிக்கப் பண்ணிட்டு போகிறக்காக தான். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் கனெக்ஷனாக இருக்குது. திருச்சி காரைக்கால் பேசஞ்சருக்கு பார்த்தீங்கன்னா காரைக்கால் டு வேளாங்கண்ணி டெமோ பார்த்தீங்கன்னா கனெக்ஷனாக இருக்குது. அதே மாதிரி டீ கார்டன் எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெயின் நாகப்பட்டினம் டு வேளாங்கண்ணி பார்த்தீங்கன்னா கனெக்ஷனாக இருக்குது. ஸோ நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் காரைக்கால் நோக்கி கிளம்பி போன பிறகு அந்த ட்ரெயினுக்கு சிக்னல் கொடுத்து அகைன் பிளாட்ஃபார்ம் ஒன்க்கே கொண்டு வருவாங்க. ஏன்னா இங்கே இருக்க பேசஞ்சர் எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக தான். இங்கே எல்லாரும் இறங்குனவங்க மோஸ்ட் ஆஃப் the passengers பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு தான் போகிறாங்க. ஏன்னா கேரளாலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு வராங்க. ஒரு உலக புகழ் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் மோஸ்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஸ்டேஷனாக தான் நாகப்பட்டினம் இருக்குது. திருச்சி டிவிஷன்லேயே 5th highest revenue generating ஸ்டேஷனாகவும் நாகப்பட்டினம் தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு ரயில் எக்ஸ்பிரஸ் தான் இங்கே ஆப்ரேட் ஆகுது. பட் எவ்வளோ ரெவன்யூ இங்கே ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்க. பயங்கரமான ஒரு ப்ராஃபிட் இங்கேருந்து கிடைக்குது. அண்ட் வேளாங்கண்ணிக்கு அதிகமான ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது பீப்புளோட ரொம்ப ரெக்வஸ்ட்டாக இருக்குது. And connection trains most of the ட்ரெயின்ஸ்க்கு operate பண்ணுறாங்க. கம்பன், அதே மாதிரி இந்த டீ கார்டன் நிறைய ட்ரெயின்ஸ்க்கு. ஸோ வாங்க, நம்ம கனெக்ஷன் ட்ரெயின் வந்துருச்சு, அதில் ஏறி வேளாங்கண்ணிக்கு போகலாம்.
இப்போ நம்ம நாகப்பட்டினம்ல இருந்து வேளாங்கண்ணி போகிற டெமோ பேசஞ்சரில் ஏறியாச்சு. இந்த பேசஞ்சர் ட்ரெயின் நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ்க்காக தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. மெயினான ரீசனே அதுதான். டீ கார்டன் எக்ஸ்பிரஸில் வர பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணிட்டு போகிறக்காக தான். வேளாங்கண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச் லைன் செக்ஷன், நாகப்பட்டினம் பிரிஞ்சு போகிற ஒரு பிரான்ச் லைன் செக்ஷன் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அதனால மோஸ்ட் ஆஃப் the trains அங்கே பார்த்தீங்கன்னா போகிறது கிடையாது. ஒன்லி வாஸ்கோடகாமா எர்ணாகுளம் இந்த 2 ட்ரெயின் மட்டும் தான் போகும். டீ கார்டன் அப்படிங்கிறது ஒரு டெய்லி கனெக்ஷன். கேரளாவாகட்டும், கொங்கு மண்டலமாகட்டும் அண்ட் திருச்சி இந்த சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க எல்லாருமே மார்னிங் டைமில் வேளாங்கண்ணியோட கனெக்ட் பண்ணுற ஒரு ட்ரெயின் தான் இந்த டீ கார்டன் எக்ஸ்பிரஸ்க்கான ஒரு கனெக்ஷன் பேசஞ்சர். ஸோ இது அஃபிஷியலாகவே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் எவ்வளோ டிலே வந்தாலுமே இந்த ட்ரெயின் நின்று கூட்டிகிட்டு தான் போக போகுது. ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து அதுக்காக தான் ஆப்ரேட் பண்ணுறது ஒரு மெயினான ரீசனே, வேற ஒரு ரீசனே கிடையாது. ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா ஹோம் சிக்னல் நிப்பாட்டி போட்டிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த டெமோ பேசஞ்சரில் ட்ராவல் பண்ணுறதுக்கு 10 ரூபாய் தான் ஃபேராக கலெக்ட் பண்ணுறாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட் டிக்கெட் எடுத்ததுனால நமக்கு 65 ருபீஸ் வந்துச்சு. அதுவே நாகப்பட்டினம் வரைக்கும்னா பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் தான் வந்திருக்கும். ஸோ நம்ம வேளாங்கண்ணிக்கு ஸ்ட்ரைட் டிக்கெட் வந்து எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் எடுத்ததுனால 65 ரூபாய் தான் ஃபேராக இருந்துச்சு. ஸோ ஒரு சூப்பரான ஜேர்னி தான் இருக்க போகுது. இது ஒரு சின்ன ஸ்ட்ரெச் தான், ஒரு 10 நிமிஷம் நம்ம போய் வேளாங்கண்ணி ரீச் ஆயிருவோம். அண்ட் அதில் வந்து மோஸ்ட் ஆஃப் the passengers பார்த்தீங்கன்னா இந்த பேசஞ்சர் ட்ரெயின்லாம் ஏறி இருக்காங்க. ஸோ அவங்களுமே வேளாங்கண்ணிக்கு தான் போக போகிறாங்க. ஸோ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம் இந்த டெமோ ட்ரெயினில்.
ஃபைனலி நாகப்பட்டினம் ஜங்ஷன்லேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் வர டெமு பேசஞ்சரில் நம்ம வேளாங்கண்ணி ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸோ ஒரு சூப்பரான ஜேர்னி திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் ஜேர்னியாக இருக்குது. ஸோ இங்கேருந்து வேளாங்கண்ணி சர்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர்ஸ்க்கு கம்மியாக தான் இருக்கும். ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அண்ட் ஆட்டோஸ் இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போகலாம். ஃபைனலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சர்ச்சுக்கு வந்தாச்சு. ஒரு 1 கிலோமீட்டர் லெஸ் தான். ஸோ அப்படியே நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸே நடந்து வந்தோம்னா நம்ம சர்ச்சஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஸோ மெயின் சர்ச் அந்த இடத்துல இருக்கும். ஸோ 4 டைரக்ஷன்லையுமே 4 சர்ச்சஸ் வந்து இருக்கும். Finally Velankanni railway station reach ஆயாச்சு. திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணிக்கு மார்னிங் டைமில் வரணும்னா எந்த ஒரு டைரக்ட் ட்ரெயினுமே கிடையாது. ஒன்லி டியூஸ்டே மட்டும் வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இருக்குது. பேலன்ஸ் டேஸில் நீங்கள் வேளாங்கண்ணி வரைக்கும் வரணும்னா 2 கனெக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று திருச்சியிலேருந்து காரைக்கால் போகிற பேசஞ்சர், இன்னொன்று எர்ணாகுளம்லேருந்து காரைக்கால் வர டீ கார்டன் எக்ஸ்பிரஸ். இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா connection train service Nagapattinam to Velankanni provide பண்ணுறாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வர முடியும். இது போக திருச்சி டு வேளாங்கண்ணி டெய்லி பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:40க்கு ஒரு பேசஞ்சர் கிளம்பும். அந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான் டைரக்ட் ட்ரெயின் சர்வீஸை திருச்சி டு வேளாங்கண்ணி வரைக்கும் இருக்குது. ஸோ ஆல்ரெடி இந்த கனெக்ஷன் பற்றி உங்களுக்கு வந்து நான் ஒரு தனி வீடியோ பதிவு செஞ்சிருப்பேன். ஸோ இன்னைக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறக்காக தான் வந்திருந்தேன். பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸ், அதாவது டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடாக தான் இருந்துச்சு. அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ஸ் மேபி நீங்கள் ரிசர்வ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம் நாகப்பட்டினம் வரைக்குமே. பட் அன்ரிசர்வ் கோச்சஸ் பார்த்தீங்கன்னா 5 கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ்லாம் 5 கோச்லாம் இருக்காது. பட் இந்த ட்ரெயினில் 5 கோச் இருக்குது. அந்த 5 கோச்சுமே ஃபுல்லாக தான் வந்துச்சு. திருவாரூர் வரைக்குமே ஹெவி டிமாண்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌட் குறைய ஆரம்பிச்சிச்சு.
ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஒரு ஜேர்னியை. பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டியூரேஷன் எடுத்துக்கிறோம் வேளாங்கண்ணிக்கெலாம் வரதுக்கு. பட் ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட் டியூரேஷனில் வருதும். ஸோ மோஸ்ட்லி இந்த ட்ரெயின் சர்வீஸ் யூஸ் பண்ணுறது நீங்கள் தான், பேசஞ்சர்ஸ் ஆகி நீங்கள் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கும் இந்த ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் வாக் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். And then it's bye from Sibi Kumar from Velankanni railway station. Next ஒரு சூப்பரான ஜேர்னி வேளாங்கண்ணில் தான் இருக்க போகுது.